வணக்கம், இது ஒண்டர் சேனல். நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், கருவேப்பிலையை வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். நாம் அன்றாடம் சமைத்து வரும் உணவில் கருவேப்பிலையை நறுமணத்திற்காகவும் சுவைக்காகவும் மட்டுமே சேர்க்கப்பட்டு வருகிறோம். அனைவரும் இதை சாப்பிடாமல் தூக்கி எறிந்து விடுகின்றனர். அப்படிப்பட்ட கருவேப்பிலை இலையுள்ள சத்துக்கள் நிறைய பேருக்கு தெரிவதில்லை. நீங்கள் அனைவரும் இதில் உள்ள சத்துக்கள் என்ன இருக்கும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். இதில் vitamin A, vitamin B, vitamin B2, vitamin C, calcium மற்றும் இரும்புச்சத்து போன்றவை இருக்கின்றது. அப்படிப்பட்ட கருவேப்பிலையை நாம் தினமும் வெறும் வயிற்றில் பச்சையாக சாப்பிட்டு வந்தால் என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். 1. காலையில் வெறும் வயிற்றில் 15 கருவேப்பிலையின் இலையை சாப்பிட்டு வந்தால் வயிற்றை சுற்றியுள்ள அதிகப்படியான கொழுப்புகளை கரைப்பதோடு உங்கள் உடலமைப்பு அழகாக மற்றும் எடுப்பாகவும் இருக்கும். 2. இரத்த சோகை உள்ளவர்கள் காலையில் ஒரு பேர்ச்சம்பழத்துடன் சிறிது கருவேப்பிலையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடலில் உள்ள இரத்த சிவப்பு அணுக்களின் அளவு அதிகரித்து இரத்த சோகையிலிருந்து முற்றிலுமாக நீங்குவீர்கள். 3. சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் இந்த கருவேப்பிலையை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் உங்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு மிக சீராக இருக்கும். 4. கருவேப்பிலை உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை கரைப்பதோடு நல்ல கொழுப்புகளையும் அதிகரித்து இதய நோய் மற்றும் பெருந்தமனி தடிப்பு போன்ற பிரச்சனையில் உள்ளவர்கள் முற்றிலுமாக நீங்குவீர்கள். 5. நீண்ட நாட்களாக செரிமான பிரச்சனையால் தவித்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் அதிகாலையில் வெறும் வயிற்றில் இந்த 15 கருவேப்பிலையின் இலையை மென்று சாப்பிட்டு வந்தால் உங்கள் செரிமான பிரச்சனை முற்றிலுமாக நீங்கிவிடும். 6. கருவேப்பிலையை தினமும் நீங்கள் சிறிது உட்கொண்டு வந்தால் உங்கள் முடியின் வளர்ச்சி நல்ல மாற்றத்தை காண்பதோடு உங்களுடைய முடி நன்கு கருமையாகவும் இருப்பதை உணர்வீர்கள். 7. சளித்தேக்கத்திலிருந்து விடுபட நினைப்பவர்கள் ஒரு டீஸ்பூன் கருவேப்பிலையின் பொடியை தேனுடன் கலந்து தினமும் 2 வேளைகள் சாப்பிட்டு வந்தால் உங்கள் உடலில் தேங்கியுள்ள சளி முற்றிலுமாக நீங்கிவிடும். 8. கருவேப்பிலையை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் கல்லீரலில் தங்கியுள்ள தீங்கு விளைவிக்கக்கூடிய நச்சுக்கள் முற்றிலுமாக வெளியேறிவிடும். மேலும் கருவேப்பிலையில் உள்ள வைட்டமின் ஏ மற்றும் சி கல்லீரலை பாதுகாப்பதோடு மிகச் சீராக செயல்படவும் உதவுகிறது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது மாதிரியான டிப்ஸுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஒண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.